அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 38வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து பதிவு. என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆரோக்கிய குறைவு ஏற்படுது, அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், உடல் வந்து ஏதோ காரணத்துக்காக நோய்வாய்ப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து எதையும் திங்க் பண்ண வேணாம். அதாவது பெருசாக எதுவும் திங்க் பண்ண வேணாம். சிம்பிளாக நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா போதும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். என்னென்னா, சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து டைனிங் டேபிள் இருந்துச்சு அப்படின்னா டைனிங் டேபிளில் வேறு எந்த பொருளுமே இருக்கக்கூடாது. அதாவது கசகசன்னு வச்சுருப்பாங்க ஒரு வீட்டில். சில வீட்டில் பார்த்திங்கன்னா என்னென்னமோ வச்சுருப்பாங்க. மருந்து, மாத்திரை, துணி, பாத்திரம், சொம்பு, அப்புறம் வாட்டர் can நிறைய வச்சுருப்பாங்க. இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. டைனிங் டேபிள் மேலே பழங்கள், ஃப்ரூட்டு, ஆரஞ்சோ, ஆப்பிள், திராட்சை, இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஃப்ரூட் இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் வச்சு பாருங்கள், நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். டைனிங் டேபிளில் வந்து ஃப்ரூட் இருக்க பழகிற வீட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியங்கிறது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மேலும் பல நல்லதை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.